அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எமது கல்குடா முஸ்லிம்களின் வாழ்வியலும் வரலாறும் அல்ஹம்துலில்லாஹ் நூலாக தொகுக்கப்பட்டு எதிர்வருகின்ற வியாழக்கிழமை பத்தாம் திகதி மாலை நாலு மணிக்கு ஓட்டமாவடி மத்திய கல்லூரி கேட்போர் கூடத்திலே நடைபெற இருக்கிறது. அதற்கான ஒரு அழைப்பிதழாக நீங்கள் எல்லோரும் இதனை ஏற்றுக்கொள்வீர்கள் என்று நினைக்கிறேன். கல்குடா முஸ்லிம் ஆய்வு மையம் கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகள் முன்னர் உருவாக்கப்பட்டு எமது கல்குடா முஸ்லிம்களுடைய வாழ்வியலையும் வரலாறையும் அதன் பூர்வீகத்தையும் கலை கலாச்சார பண்பாடு, கல்வி மற்றும் பொருளாதார எமது பிரதேசத்தினுடைய இருப்பு இலக்கு குறித்த ஆவணங்களை தேடி நான்கு வருடங்களுக்கு மேல் இந்த ஆய்வு முயற்சியை செய்து முடித்து இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் வியாழக்கிழமை ஜூலை பத்தாம் தேதி மாலை நான்கு மணிக்கு ஓட்டமாவடி மத்திய கல்லூரி கேட்போர் கூடத்திலே சமூகத்திற்கு சமர்ப்பிக்க இருக்கிறோம். இந்த விழா எமது பிரதேசத்தின் பெருநாளாக இருக்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன். இந்த விழாவிலே ஒட்டுமொத்த சமூகமும் கலந்து சிறப்பித்து இதனுடைய பெருமானத்தையும் பெருமதியையும் உலகுக்கு சொல்ல வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அந்த வகையிலே நமது பிரதேசத்தில் உள்ள அழைக்கப்பட்ட அழைக்கப்படாத சகலரும் அந்த நிகழ்விலே கலந்து கொண்டு நூல் நீங்கள் வாங்க வேண்டும் என்பதும் இல்லை, வாங்கா விட்டாலும் பரவாயில்லை, வாங்க வேண்டுமே என்பதற்காக வராமலும் விட்டு விடாதீர்கள். எனவே அனைவரும் அந்த நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்து நமது பிரதேசத்தின் பெருமையை உலகறியச் செய்ய உங்களை அன்போடு அழைக்கின்றேன்.